இசையால் வசமாக உள்ளம் எது என்பதைப் போல அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் தமிழ் சினிமாவின் குத்துப்பாடலை ரசித்து கேட்டுவிட்டு சென்றிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் இளையோருடனான சந்திப்பில் இந்த சுவாரஸ்யமான சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அரசு தலைவர் ரணில் வடக்கிற்கு மூன்று நாள் பயணமாக வந்திருந்தார். இந்த பயணத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கு பற்றியிருந்தார். யாழ்ப்பாணத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை துரையப்பா விளையாட்டு அரங்கில் தேசிய சேவைகள் மன்றத்தின் ஏற்பாட்டில் இளையோரை சந்தித்திருந்தார். இந்த நிகழ்வில் இளம் பெண்ணொருவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற குத்துப்பாடலை பாடினார். தமன்னா நடனமாடிய வானு காவாலியா பாடலை தான் அந்த இளம் பெண் பாட கலந்து கொண்டிருந்த இளையோர் விசிலடித்து கரகோஷம் எழுப்ப அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க மேடையில் நின்றவாறு ரசித்துக் கொண்டிருந்தார். இதன் பின்னர் இளையோருடனான கலந்துரையாடலில் யாராவது பாட முடியுமா என்று அரசு தலைவர் ரணில் கேட்டார். அப்போது இளைஞன் ஒருவன் மறைந்த பின்னணி பாடகர் எஸ் பி பி பாலசுப்ரமணியம் பாடிய சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி என்ற பாடலை பாடினார். மேடையில் தாளத்தை போட்டவாறு அதை ரசித்தார் அரசு தலைவர். இவற்றையெல்லாம் கேட்டுவிட்டு தான் இன்னும் இரண்டு மாதங்களில் தென்னிந்திய இசைக்கலைஞர்களின் நிகழ்ச்சியை யாழ்ப்பாண மண்ணில் செய்ய போவதாக சொல்லி சென்றிருக்கிறார் அரசு தலைவர் ரணில். ரணில் ரசித்த பாடல்களை நீங்களும் இந்த காணொலியில் பாருங்கள்.
Srilankan துயரமான போக்கியே.
என்ன நான் டாவுதே, என்ன பிடிக்கிற வேறவே, நீ பார்த்தாலே தீயாகுதே, நீ பிடிக்கிற வேயாவே. மச்சத்த முறைச்சா அச்சத்தை குறைச்சா இச்சத்தை மறைச்சா மிச்சம் வேணாமா? மச்சமே நோயா அச்சமே நினையா இச்சமே நினையா மிச்சம் வேணுயா? வானுகவலையா உகவலையா உகவலையா உகவலையா.
කාටද එයාගේ සින්දුවක් කියන්න පුළුවන්? ආ රයිට් රයිට් රයිට්. කියන්න කියන්න.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி. நான் உனை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.